ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி. அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு தாளிக்கிறேன். தாளித்ததுக்கப்புறமா பூண்டு பல் வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் நறுக்கி ஒரு 5-6 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு சின்னதாக நறுக்கி, 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 பழுத்த மிளகாய், அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து. பழுத்த மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாயே சேர்த்து போட்டுக்கோங்க காரத்துக்கு தகுந்தாப்பில். இது வந்து சொதி. என்ன சொதின்னு சொன்னால் நார்மலாக நம்ம பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, மாங்காயெல்லாம் போட்டு திருநெல்வேலி சொதி பண்ணுவோம்ல, அந்த சொதி கிடையாது. இது வந்து கீரையில் செய்யக்கூடிய ஒரு சொதி. இது இலங்கையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இப்போ இதுக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கிறோம். நான் சின்ன தக்காளியாக 2 தக்காளி சேர்த்து உப்பு தேவையானது போட்டு வதக்கிட்டு இப்போ கீரை சேர்க்குறேன். இந்த கீரையுமே ஸ்ரீலங்காவிலேருந்து நமக்கு வந்தது தாங்க. மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க, தவசி கீரை. இது வந்து நிறைய இப்போ நர்சரியிலலாம் கிடைக்கிது. வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா சூப்பராக முருங்கை மாதிரியே நிறைய நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எடுத்து அப்பப்போ செய்யலாம். இப்போ இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கவெலாம் இல்லை, அப்படியே சேர்த்து நல்லா வதக்குறேன். ஒரு 3-4 நிமிஷம் வதக்கினோம்னா இது நல்லா பாதி வேக்காடு வெந்துருங்க. நல்லா கொஞ்சம் சுருண்டு வரணும். வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு வந்து நான் வந்து பாசி பருப்பு வந்து ஒரு 100 பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதில் தண்ணி இருந்தால் அதையும் இதை சேர்த்துக்குங்க. வேக வச்ச தண்ணி இருந்தால் இதோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தேங்காயில் தேங்காய் பால், நம்ம எப்பயுமே சொதிக்கி திருநெல்வேலி சொதிக்கி எடுத்து வைப்போம் இல்லையா, 2 பால் இல்லைன்னா 3 பால் எடுத்து வைப்போம். அது மாதிரி 2 பால் எடுத்து வச்சுருக்கேன். மொதல் பால் தனியாக வச்சுக்கணும், ரெண்டாவது பாலில் இந்த கீரையை வேக விடணும். இப்போ ரெண்டாவது பாலை நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் எவ்வளோ சொதி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இது வந்து 2 நேரத்துக்கு போதும். ஒரு 4 பேர் இருக்க வீட்டிலன்னா. இப்போ நிறைய பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் 2 தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது பாலில் நான் வேக வைக்கிறேன். உப்பு தேவையானது போட்டு நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்து வரணுங்க. ஒரு 10 நிமிஷமாவது வேகணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு சிலர் மஞ்சத்தூள் சேர்க்காமையும் செய்வாங்க. நான் ரொம்ப லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா இப்போ வெந்துருச்சு. 5 நிமிஷத்துக்கு மேலே வெந்து வந்ததுக்கப்புறமா முத பாலை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து ரொம்ப கொதிக்க விட்டால் திரிஞ்சு போயிடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை மல்லி போட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதில் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. அட்டகாசமான டிஷ்ஷுங்க, செஞ்சு பாருங்கள். இது இந்த கீரையில் மட்டும்தான் செய்யணும் இல்லை, முருங்கைக்கீரையில் கூட செய்யலாம். எதெல்லாம் பசங்க சாப்பிடலையோ அதிலெல்லாம் செய்யலாம். காய்கறி போட்டு தான் சொதி செய்யணுன்றதும் கிடையாது. இது ஆப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை லஞ்ச் பேக் பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னா, பொதுவாக ரசம்லாம் ஊற்றி கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி தருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கீரையோட சூப்பு மாதிரி நிறைய ஊற்றி அந்த சொதியை அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் பசங்களுக்கு லஞ்சுக்கு தான் இதை கொடுக்குறேன். ட்ரையாகவே கொடுக்காம ஒரு சேஞ்சுக்கு அப்பப்போ இந்த மாதிரியும் கொடுக்கறது. இப்போ பாருங்கள், அப்படியே நிறைய அந்த மேலே தெரியணும், அந்த தண்ணி ஃபுல்லாக தேங்காய் பால் மேலே வரைக்கும் வர்ற மாதிரி வச்சு இதுக்கு சைட் டிஷ்ஷாக சேனக்கிழங்கு வறுவலும் உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் வந்து இஞ்சி பச்சடி வைக்கலாம், துவையல் வைக்கலாம், புதினா துவையல், மல்லி துவையல், இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக. ஏன்னா நமக்கு சொதின்னும் போது அது வந்து கொஞ்சம் மைல்டான காரம் இருக்கும். அதுக்கு காரஞ்சாரமாக ஒரு காய் வச்சு கொடுத்துட்டோம்னா செம்மையாக பசங்க லஞ்சை காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. பார்க்குறதுக்கு சொதி அப்படி தெரிஞ்சாலும் சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.